அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தருமபுரி விற்பனை குழுக்கு கீழே செயல்படுற அரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் தகவலுங்க. அரூர் ஒழுங்குமுறை கூடம் பார்த்தீங்கன்னா கச்சேரிமேடு திருப்பத்தூர் மெயின் ரோட்டில் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் ஏலம் நடக்குது. இந்த வாரம் நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் நூறு கிலோ கொண்ட மூட்டை குறைந்தபட்சமாக பத்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினா பதினாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது குண்டு மஞ்சள், கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை குறைந்தபட்சமாக ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பனங்காலி மஞ்சள்ங்க, தாய் மஞ்சள்னு சொல்லுவோம். அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை அதிகபட்சமாக இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மேலும் மஞ்சள் சாகுபடி பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு சாகுபடி முதல் அறுவடை வரை எவ்வளவு செலவாகுது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாத்துக்கும் விவசாயிகளுடைய உழைப்பு எவ்வளோங்கிறது தெரியும். அதே மாதிரி எங்ககிட்ட அனைத்து விதமான C C T V camera, computer, laptop, printer எல்லாமே கிடைக்குங்க. எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாமே கிடைக்கும். இன்டர்நெட் ஆக்சஸ் பாயிண்ட்டு அந்த மாதிரி எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி உங்கள் தோட்டத்துக்கோ போர்வெல்க்கோ இல்லை வீட்டுக்கோ தேவையான அனைத்து விதமான ஒயருங்க, கேபிள், சம்மர்சிபிள் கேபிள், ஒயரிங் லைனுக்கு தேவையான அனைத்து விதமான ஒயருங்க, யூஜி கேபிள் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற பயோமெட்ரிக் மிஷினுங்க, இல்லை வந்து பார்கோடிங் ஸ்கேனரு அல்லது பிரிண்டர், இந்த மாதிரி ஏதாவது வேலை செய்யலைனாலும் ஈரோடு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரிங்க, நாங்கள் வந்து நேரடியாக வந்து கூட உங்கள்கிட்ட சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். ஆனால் ப்ராடக்ட் எடுத்து போய்ட்டு சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து ஈரோட்டிலேருந்து அவுட்டரில் இருக்கிறீங்க, ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் நாற்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்குன்னா கொரியர் எங்கள் இடத்த கொரியர் பண்ணிடுங்க. அதை வாங்கி அது என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு உங்கள்கிட்ட காசு சொல்லி இந்த இவ்வளோ செலவான்னு சொல்லிடுவோம். உங்களுக்கு ஓகேனா சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.